உங்கள் பேர் எங்கே
கார்த்திகேயன், நகராட்சி பொறியாளர், ஆற்காடு நகராட்சி. இந்த திட்டம் வந்து நாங்கள் தொடங்கும் போது வந்து எஸ்டிமேட் காஸ்ட் வந்து 45 லேக்ஸு. இதில் வந்து மக்களுடைய பங்கு தொகை 25 லட்சம், கவர்மெண்ட்டு காசு 23 லட்சம், மொத்தம் 45 லட்ச ரூபாய் இந்த திட்டத்தில் கவர்மெண்ட் இதில் இல்லாமல் மக்களுடைய நிதியிலேயே மக்களுடைய பங்களிப்பிலேயே இந்த திட்டத்தை ஆரம்பிக்கணுன்ட்டு எங்களுக்கு சேலம் வேலூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு அஜய் யாதவ் அவர்களின் அறிவுரைப்படி இத்திட்டம் தொடங்கப்பட்டது. இந்த திட்டத்தின்படி நம்மளோட நகராட்சி நிர்வாக ஆணையாளர் அவர்களிடமும் இதை பற்றி ஆலோசனை செய்து சரி செய்யுங்க அப்படிங்கிற ஒரு உத்தரவின் பேரில் நாங்கள் வந்து இந்த திட்டத்தை ஆரம்பித்தோம். இந்த திட்டத்தை ஆரம்பிக்கும் போது எங்கள் மார்க்கெட்டில் எல்லாம் பார்த்தீங்கன்னா வேஸ்ட்டாக எல்லாமே இப்போ தக்காளி இதெல்லாம் கொஞ்சம் அழுகி இருந்ததுன்னா எடுத்து அப்படியே அந்த நடக்கிற தடத்துலேயே போட்டுருவாங்க. போகிற மக்கள்லாம் அதை வந்து மேய்ச்சி மேய்ச்சி அதை அப்படியே அந்த இடத்துல அசிங்கமாகி ஒரே துர்நாற்றங்கள் ஆகி போயிடும். இதெல்லாம் தடுக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக அவங்க எல்லாத்தையும் பொதுமக்களை எல்லாத்தையும் விழிப்புணர்வு படுத்தணுங்கிறதுக்காக அந்தந்த டெய்லி மார்க்கெட் ஆட்கள் தனியாக, ஹோட்டல் ஆட்கள் தனியாக, கல்யாண மண்டபம் தனியாக, பொதுமக்கள் தனியாக விழிப்புணர்வுலாம் பண்ணி ஒவ்வொருத்தரையும் அந்த அளவுக்கு கொண்டு வந்து ஒவ்வொரு மார்க்கெட்டுக்கும் ஒரு ஸ்டாலுக்கு தனியாக நாங்கள் பின் கொடுத்துட்டோம். அந்த பின்னிலேயே வந்து அதை பூரா அவங்கவுங்க போட்டுருவாங்க. அதில் வந்து பேப்பரோ இந்த பாலித்தீன் பேப்பரோ வேறு பாக்கெட் பேக்ஸோ அதெல்லாம் எதுவும் போட மாட்டாங்க. ஒன்லி வேஸ்ட்டு பயோடிகிரேடபிள் அந்த மெட்டீரியல்ஸ் மட்டும்தான், வேஸ்ட்டு மெட்டீரியல்ஸ் மட்டும், காய்கறி இதை மட்டும்தான் அது போடுவாங்க. அவங்களே அதனுடைய பழக்கத்தை உருவாக்கிட்டாங்க. நாங்கள் போய் அதை பிரிக்கிற அவசியமே இல்லை. அவங்க பின்னிலேயே அவங்க போட்டு வச்சுட்டாங்கன்னா எங்கள் ஆட்கள் ஆட்டோவை எடுத்துகிட்டு போவாங்க, அந்த பின்னை தூக்கி வச்சுட்டு வேறு பின்னை இறக்கி வச்சுட்டு வந்துடுவாங்க. இது ரொட்டீன் ப்ராசஸ். அதே மாதிரி ஹோட்டல்லையும் அவங்க எல்லாம் ட்ரைனேஜில் கீழே ஊற்ற மாட்டாங்க. இட்லி மிச்சம் ஆனாலும் சரி, சாப்பாடு ஆனாலும் சரி, பிரியாணி மீதி ஆனாலும் சரி, நான்வெஜ்ஜு வெஜ்ஜு எல்லாமே கொண்டு வந்துடுவாங்க. எல்லாமே அவங்க நான் கொடுக்குற பின்னில் போட்டு வச்சுருவாங்க. மறுநாள் அந்த பின்னில் நாங்கள் எடுத்துகிட்டு வந்துடுவோம். அதனால் கீழே வந்து ட்ரெயினில் போகாது. அதனால் வந்து நமக்கு எந்த விதமான வாசமோ துர்நாற்றமோ ஏற்படுறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதே மாதிரி பழச்சாறு, ஃப்ரூட் ஸ்டாலு, இது மேங்கோ மண்டி, வாழைக்காய் மண்டி, இந்த மாதிரி ஒவ்வொரு அந்தந்த மண்டியிலையும் போய் அதில் அதே மாதிரி பேக்கிங் பண்ணி பிரித்து எடுத்துகிட்டு வந்துடுறோம். இதில் என்ன குறிப்பாக அப்படின்னா குப்பைக்கு இதுக்கு வித்தியாசம் வேறு. குப்பைங்கிறது வந்து ரோட்டில் கூட்டுறதும் மற்றபடி வீட்டில் கூட்டுற குப்பையும் கொண்டுட்டு வந்து நம்ம வச்சிருக்கிற நியரஸ்ட் நம்மளோட டம்பர் பிளேஸர் பின்னில் போட்டுருவாங்க பப்ளிக். அதில் வந்து இதை போட மாட்டாங்க. இது எல்லாமே தனியாக பிரித்து முதல்ல மக்கள் பிரிச்சிடுறாங்க. இதை கொண்டு போய் யாரும் அதில் போட்டு அந்த குப்பையோட குப்பையாக இதையும் சேர்த்து கம்போஸ்ட் யார்டில் போட்டு அதை பிரித்து எடுத்துகிட்டு வர்றது கிடையாது. அப்படி பிரித்தோம்னா அது யூஸே ஆகாது. ஏன்னா அதில் வந்து மண், கல் இது எல்லாமே கலந்துரும். அதெல்லாம் கலந்து அதில் போட்டோம் அப்படின்னா அது வந்து பயோகேஸ் வந்து கேஸ் ஆகாது. அதனால டீகிரேடபிள் பூராமே தனியாகவே அந்தந்த இடத்துல பார்ட் பார்ட்டு அங்கங்கே இதை வந்து நம்ம பிரிச்சிடணும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான சமாச்சாரம். இன்னும் வந்து மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, எல்லா முனிசிபாலிட்டிலையுமே குப்பையிலேருந்து எடுக்கிறீங்களா, குப்பை அது அந்த வார்த்தையே வரக்கூடாது. குப்பையே கிடையாது. குப்பை வேற, இது வேற, கழிவு வேற.
கழிவு.
குப்பை கழிவு ஒன்றும் சேர்த்தவே கூடாது. கழிவுங்கிறது நம்ம ஒன்லி மார்க்கெட்டு, ஹோட்டலு, கல்யாண மண்டபம், ஃப்ரூட் ஸ்டாலு, இந்த மேங்கோ மண்டி, இது தனித்தனியாக இருக்கிற ஐட்டங்கள். இது குப்பை அப்படிங்கிறது ரோட்டில் அள்ளி போடுற குப்பை, பேப்பரு, நியூஸு, தட்டு, பிளாஸ்டிக், இதெல்லாம் சேர்ந்தாதான் குப்பை. அது தனியாக நம்ம லாரியில் டம்பர் பிளேஸில் அது தனியாக போயிடும். இது தனியாக நம்ம 3 டன்னு தனியாக எடுத்துருவோம். இதை வந்து நம்ம யாருமே இன்னும் வந்து நிறையா பேர் வந்து கம்போஸ்ட் ஆடில் போட்டு எடுக்கிறது தவறே தவறுது. கம்போஸ்ட் ஆடுக்கு போயிட்டாவே அது வேஸ்ட் அது. அதனால் நம்ம இங்கேயே நம்ம தனியாகவே எல்லாமே எடுத்துறோம். இதுதான் வந்து உண்மையான ஃபேக்ட். அப்புறம் வந்து பிளான்ட் வந்துங்கிறது நாங்கள் வந்து அப்போ 45 லேக்ஸில் போட்டோம், 3 டன் கெப்பாசிட்டி. இப்போ வந்து அது 60 லட்சம் பக்கமாக வந்துடுச்சுன்னு நினைக்கிறேன். அது ஏன்னா அந்த கான்ட்ராக்டர் அவங்களுக்கு தான் தெரியும் அது எஸ்டிமேட் காஸ்ட் எவ்வளோங்கிறது அவங்க கொடுக்குறது தான். இதில் என்ன அப்படின்னா பிளான்ட் எல்லாம் போட்டுருவாங்க. இதில் என்ன எங்களுக்கு ஒரு எங்கள் முனிசிபாலிட்டியில் ரொம்ப நமக்கு ரொம்ப நாங்கள் சிரமப்பட்டது எதுக்கு அப்படின்னா, இந்த ஜென்ரேட்டர்லேருந்து த்ரூ கொண்டு போய் இதில் இபி டிரான்ஸ்ஃபார்மில் லிங்க் பண்ணுறது தான் கொஞ்சம் சிரமமாயிடுச்சு. ஏன்னா ஃபஸ்ட்டு டைம் பண்ணோடனே அவங்க என்ன பண்ணிட்டாங்க, நீங்கள் கொடுத்தீங்கன்னா எங்கள் கரண்ட்டு உங்கள் கரண்ட்டு ஒன்றா பாஸ் ஆச்சுன்னா பஸ்ட் ஆயிரும் அப்படின்னு சொல்லி எம்டி இபி வரைக்கும் எங்களுக்கு பர்மிஷன் கொடுக்குறது யோசிச்சாங்க. அதுக்கு பிற்பாடு நாங்கள் பூனேயிலிருந்து அவங்களாம் வர சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணி, அப்புறம் டேஞ்சட் கூட அவங்க இபிக்காரங்க கூட உட்காந்து டிஸ்கஷன் பண்ணி, அதுக்கு பிற்பாடு நியூட்ரல் பேஸ் 2 இருக்குது, அது வந்து பேஸ் அதை எடுத்துங்க, நியூட்ரல் நீங்கள் போட்டுங்கன்னு சொல்லி தனியே கேபிள் போட்டோம் ஜென்ரேட்டர்லேருந்து. அந்த ஜென்ரேட்டர்லேருந்து கேபிள் போடுறது எங்கள் ஃபஸ்ட்டுனால கவர்மெண்ட்ல வந்து கிராண்ட் அது கிடைக்கல. அதனால் நாங்கள் வந்து எங்கள் ஜென்ரல் ஃபண்ட்லேயே ஒரு 15 லேக்ஸுக்கு ஒரு 100 லைட் எரியிற மாதிரி தனியே ஒரு கேபிள் போட்டு, மொத்தம் 2 ஒயர் வேணும், நியூட்ரல் வேணும், பேஸ் வேணும். நியூட்ரல் வந்து அவங்க கொடுத்துறாங்க, பேஸ் நம்ம ஒயர் இழுத்துக்கிறோம். இதுலேருந்து இழுத்து 150 லைட்டு அந்தந்த போட்டு அந்த நம்ம லைட் வந்து எதில் லிங்க் ஆகுறதுக்கு ஒரு கலர் கோட்டிங், அவங்க வந்து சேஃப்டி, அந்த ஒயர்மேனுங்க தெரியாமல் ஏறிடக்கூடாது அப்படிங்கிறதுக்கோசரம் அது ஒரு கலர் கொடுத்தோம்னா அவங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக அந்த கலர் கோட்டிங் கொடுத்து 100 லைட்டு இப்போ எரியுது. மறுபடியும் இன்னொரு 150 லைட்டுக்கு பர்மிஷனுக்கு எழுதி அனுப்பிச்சிட்டோம். அதே மாதிரி இன்னொரு ஒரு 3 மந்த்தில் வந்துடும். வந்துட்டாங்க. எங்களுக்கு 250 லைட்டு நம்ம எரிய வச்சோம்னாவே இது ஒரு பெரிய சக்ஸஸ் தான். இது வந்து இது பார்த்தது எனக்கு குறைஞ்சது, எங்களுக்கு தெரிஞ்சு குறைஞ்சது வந்து செக்ரட்டரி லெவல்ல இருந்து டைரக்டர் லெவல்ல இருந்து எல்லாம் எவ்வளோ பெரிய ஐஏஎஸ் கிட்டத்தட்ட 10-20 ஐஏஎஸ் ஆஃபீஸரு, ஒரு 20 ட்ரைனிங் ஐஏஎஸ் ஆஃபீஸரு, கலெக்டரு 2-3 கலெக்டரு, எல்லாமே local bodies, chairman, mayor, councillors எல்லாருமே வந்து கோஆப்ரேட் தான் பண்ணாங்க. அதனால் வந்து அதில் எந்த விதமான இது இல்லை. இதில் என்ன நம்ம செய்யணும்னா கொஞ்சம் எல்லாருமே கோஆப்ரேட் பண்ணி இதை சக்ஸஸ் பண்ணணும்னு நினைத்தாதான் சக்ஸஸ் பண்ண முடியும். இதில் பொறுத்தவரை யார் இல்ட்ரேட் பண்ணாலும் கஷ்டம். இதில் பொறுத்தவரை எல்லாமே கோஆப்ரேஷன் இருக்கணும். கவுன்சில் கோஆப்ரேஷன் இருக்கணும், அடுத்தது இன்ஜினியரிங் செக்ஷன் கோஆப்ரேஷன் இருக்கணும், அடுத்தது பப்ளிக் ஹெல்த் கோஆப்ரேஷன் இருக்கணும், கமிஷனர், இந்த எல்லா கோஆப்ரேஷன் இருந்தால் தான் இதை வந்து கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ண முடியும். இதில் யார் ஒருத்தர் முன்ன பண்ணால் நம்ம உனக்கு வேண்டாம் உனக்கு வேண்டாம் அப்படின்னு செஞ்சாங்கன்னா கொஞ்சம் சிரமம். அதனால் எல்லாரும் ஒத்துழைப்பு செஞ்சால் உறுதியாக நல்ல பிளானு. இது வந்து நினைக்கிற மாதிரி நம்ம கரண்ட்டு இது வந்து வருவாய் வரத்தக்க நினைக்கக்கூடாது. நகராட்சிகளை பொறுத்த வரைக்கும் உள்ளாட்சி மன்றங்கள் எதுவுமே இது வந்து வருவாய் நினைக்கக்கூடாது. ஒரு சர்வீஸ். நம்ம ஊரில் இருக்கிற அந்த ஸ்மெல் வந்து இப்போ இதே இங்கே இருக்கிற ஸ்மெல் என்ன பண்ண போகிறோம், இதே தக்காளி மட்டும் நம்ம அள்ளணும்னா கொண்டு போய் ஓரமாக டம்ப் பண்ண போகிறோம். அதை டம்ப் பண்ணிட்டோம்னா ஒரு 3 டேஸ் கழிச்சு மறுபடியும் அந்த ஸ்மெல் ஆட்டோமேட்டிக்காக நாற்ற ஆரம்பிச்சிடும். இப்போ அந்த ஸ்மெல்ங்கிறதுக்கு அர்த்தம் இல்லாமவே போயிடுது. அதுதான் அதனோட மெயின் பாயிண்ட்டே அதுதான். அதனால் இது அவசியம் உள்ளாட்சி மன்றங்கள் அத்தனை பேரும் பயன்படுத்தினா உண்மையிலேயே நல்லாயிருக்கும். இது செஞ்சு பார்க்கணும். ஏன்னா இந்த சைடு செஞ்சுட்டோம் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. உங்கள் சைடு சவுத் சைடும் கொஞ்சம் செஞ்சீங்கன்னா அந்த சைடு இருக்கிற நகராட்சிங்களும் உங்கள் மாதிரி சின்ன முனிசிபாலிட்டி செஞ்சீங்கன்னா பெரிய முனிசிபாலிட்டி செய்கிறதுக்கு நல்லா நாகர்கோயில்லாம் நல்லா செய்யலாம், நல்லா பண்ணலாம்.
இது
காயல் இல்லை பக்கத்தில் காயல்பட்டினம் உங்கள் மாதிரி சின்ன ஊர். இப்போ நாங்கள் சின்ன ஊர் தான்.
எங்களுக்கெல்லாம் மீன் நிறைய வருது சார்.
இப்போ ஆற்காடு ஃபஸ்ட் கிரேட் முனிசிபாலிட்டி. ஆனால் எங்களை பார்த்து இப்போ வேலூர் கார்பரேஷன் செய்கிறாங்க. அதே மாதிரி உங்களுக்கு காயல்பட்டினத்தை பார்த்துட்டு அவங்க நாகர்கோயில் பெரிய கார்பரேஷன்லாம் இருக்குது, அவங்களும் செய்யலாம். ஒவ்வொருத்தர் ஒருத்தர் அதனுடைய ஒரு எடுத்துக்காட்டு தான் நாம்.
இப்போ வந்து இந்த கழிவுகளை வந்து கொட்டுறோம், உள்ள பிளான்ட்டுக்குள்ளே கொட்டுறோம், மின்சாரம் உற்பத்தி ஆகுது. அதுக்கு பிறகு வரக்கூடிய கழிவுன்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அது என்ன பண்ணுறது?
ஆமாம், அது வந்து என்னென்னா ஒரு லிக்விடாக தான் வரும். அது நீங்கள் வேஸ்ட்டு ஸ்லெட்ஜுனா வெறும் லிக்விட் தான் வரும். அந்த லிக்விட் வரும்போது நம்ம அது பக்கத்துலேயே ஒரு கார்டன் வச்சுக்கலாம், இல்லையா ஒரு சம்பு மாதிரி கட்டி அதில் விட்டு அதுலேருந்து சல்லேஜ் லாரியை எடுத்துகிட்டு போய் வெளியில் நம்ம ஏதாவது இந்த தென்னை தோப்பு, வேறு தோப்புலாம் இருக்கு இல்லைங்களா, இப்போ மாம்பழம் தோப்பு, இந்த மாதிரிலாம் இருக்கிற தோப்புக்கெல்லாம் அது நம்ம கொடுத்துடலாம்.
இல்லை, இது வந்து 0% வேஸ்டேஜ் தான் மைலம் கம்பெனி கொடுத்துருக்குது. சிஎல்ஆர்னு மெட்ராஸில் வந்த பூரா அவங்க டெய்லி புது தண்ணி போடுன்றதுனால அந்த தண்ணியை ரிட்டர்ன் பண்ணோமா நம்ம 0 பாயிண்ட் வேஸ்டேஜ் தான். இப்போ மீண்டும் நாங்கள் 0 பாயிண்ட் வேஸ்டேஜ் ஏற்றணுன்ட்டோம். அவங்க சிஎல்ஆர் வந்து கேஸ் தயாரிக்கிறதுக்காக அவங்க புதுசாக வந்து திருப்பி ஒரு 4 லட்ச ரூபா நாங்கள் நகராட்சி சார்பாக பண்ணோம். அவங்க கூட சொல்ல டெய்லி நீங்கள் தண்ணி மாற்றி எடுத்தீங்கன்னா கேஸ் அதிகமாக கிடைக்கும் அப்படின்றதுக்காக அவங்க பண்ணாங்க. இவங்க மைலம் கம்பெனி என்ன சொல்கிறாங்க, எங்கள் சிஸ்டம் வேறு அவங்க சிஸ்டம் வேறு, நீங்கள் எங்கள் சிஸ்டத்தில் பண்ணுன்றதுனால மீண்டும் 0 பாயிண்ட் வேஸ்டேஜ், அவ்வளோ வேஸ்டேஜ்ன்றது வந்து கம்மி தான் அதில்.
அதே தண்ணி நம்ம போய் மீண்டும் பயன்படுத்திக்கிறோம்.
அந்த பிளான்ட் வந்து என்ன மாதிரி ஃபெசிலிட்டிஸ்லாம் வசதி வரும்னு சொல்லுங்கள்.
சரி, இப்போ வந்து இந்த பிளான்ட்டு இப்போ குடியிருப்புகள் இருக்குது, எவ்வளோ தூரத்தில் இருந்தால் நல்லது, இல்லை எவ்வளோ பக்கத்தில் இருந்தால் நல்லது?
தண்ணி வேணாம்.
அது ஒரு பொறியாளராக நீங்கள் உங்களுடைய கருத்து சொல்லுங்கள்.
ஒரு பிளான்ட்டுங்கிறது நம்ம போடுறது வந்து உண்மையிலே வந்து ஸ்ட்ரீட் லைட் வைக்கணும் அப்படின்னாக்க நியரஸ்ட்டு நமக்கு ஒரு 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 100 மீட்ரு, 100 மீட்டர்லேருந்தே நம்மளோட டிரான்ஸ்ஃபார்மு கவர் ஆகிடணும். டிரான்ஸ்ஃபார்ம் வந்து ஒரு 100 மீட்டருக்குள்ளே கவர் ஆகிடுச்சுன்னா அதுலேருந்து நம்ம பக்கத்தில் நியரஸ்ட் நம்மளோட ஸ்ட்ரீட்டு ஒரு ஏதோ ஒரு 3 வார்டு 4 வார்டு கவர் ஆகிற மாதிரி, ஒரு 200 லைட்டு 300 லைட்டு கவர் ஆகிற மாதிரி நமக்கு நியரஸ்ட் அந்த பிளான்ட் இருந்துட்டால் நமக்கு வந்து மெயின்டெனன்ஸ் காஸ்ட்டு கம்மி. இல்லை அப்படின்னா கேபிள் லைன் இழுக்க இழுக்க அதனுடைய பணம் செலவு அதிகமாகும். பக்கமாக இருந்துட்டால் நமக்கு செலவு கம்மி. இல்லைன்னா அந்த கேபிள் ஒயர் இழுக்கிற வரைக்கும் நம்ம அந்த கேபிள் சார்ஜ் அதிகம் இழுத்துட்டு போயிட்டே இருக்கும். ஃபிட்டிங் செலவெல்லாம் ஒன்று தான், ஆனால் கேபிள் செலவு இழுத்துரும். அதனால் வந்து கொஞ்சம் நியரஸ்ட்டாக இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். கொஞ்சம் காசு நீங்கள் சொல்ல மாதிரி ஒரு 20 lakhs செலவாகிறது ஒரு 10 lakhs முடியும். இல்லையா ரொம்ப தூரமாக போயிட்டோம்னா 10 lakhs ஆகிறது 40 lakhs ஆகி போயிடும்.
கேபிள் வந்து அண்டர் கிரவுண்ட்
இப்போ வந்து இந்த பயோகேஸ் பிளான்ட்டுன்னு போட்டு அதை உற்பத்தி ஆகக்கூடிய மின்சாரத்தை வந்து சப்ளை பண்ணுறாங்கல்ல, இதில் என்னென்னலாம் தேவை இருக்குது, எதெல்லாம் பண்ண வேண்டிய, புதுசாக என்னெல்லாம் செய்ய வேண்டியிருக்கும் அந்த பிளான்ட்டுனால?
பயோகேஸ் டேங்க் தனியாக
இப்போ பயோகேஸ் பிளான்ட் வச்சதுனால ரோடோ இல்லைன்னா டெவலப்மெண்ட்ஸ் என்ன பண்ண வேண்டியிருக்கும்?
டெவலப்மெண்ட்.
இல்லை அதில் நம்ம பிளான்ட்லேருந்து வந்து ஈபினால ஒன்று ஸ்ட்ரீட் லைட் கன்சம்ஷன் இருக்குது.
கேபிள்.
ஏன்னா இப்போ நாங்கள் கணக்கு போட்டப்போ 4 டிரான்ஸ்ஃபார்ம் இருக்குது. 4 டிரான்ஸ்ஃபார்ம்லேயும் நீங்கள் வந்து முதல்ல வந்து நமக்கு வந்து இபியினுடைய மாதம் கட்ட வேண்டி வந்தது. மாதம் கணக்கு பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு ஒரு 10,000 வந்துட்டு இருந்துச்சு. 4 டிரான்ஸ்ஃபார்ம் பார்த்தீங்கன்னா மாதம் 10,000. அந்த 4 டிரான்ஸ்ஃபார்ம் நம்ம கவர் பண்ணிட்டோம். இப்போ அங்கே வந்து நமக்கு மீட்டர் கிடையாது. ஒன்லி நம்மளோட பயோகேஸினுடைய கரண்ட்டு தான் போகிறதுனால ஒரு ஒன்லி வந்து 4 டிரான்ஸ்ஃபார்ம்னால நமக்கு இது ஒரு மிச்சம் ஆயிருக்கு. இன்னும் வந்து நீங்கள் இன்னும் நமக்கு இன்னொரு 6 7 டிரான்ஸ்ஃபார்மர் போட்டோம்னா இன்னொரு மாதம் 70,000 ஆகும். குறைஞ்சது மந்த்லி ஃபீஸ் மட்டும் குறைஞ்சது 50,000 ரூபா மிச்சம் ஆகும். வருஷத்துக்கு 12 5 6 லட்ச ரூபா 7 லட்ச ரூபா நம்ம இபி பில்லு சேவிங்ஸ் ஆகும். இது இப்போ பார்த்தா நமக்கு 6 லட்சம் தோணும். இன்னும் இது அப்படியே கண்டினியூ ஆக ஆக இபி பில்லு இப்போ டெய்லி ரைஸ் ஆகிட்டு தான் இருக்குது. இன்னொரு 10 இயர்ஸ் ஆகும்போது அப்படியே டபுள் ஆகிடும். அதுக்கு அப்போ பார்க்கும்போது நமக்கு இந்த பிளான்டோட காஸ்ட்டு ஃப்ரீ ஆகிடும். நாம் இப்போ போட்டிருக்கிற செலவு இன்னொரு 10 வருஷம் கிளம்பும்போது நமக்கு இது வந்து ஃப்ரீ ஆகிடும். 10 வருஷத்துக்கு மேலே நீங்கள் லைஃப் லாங் ஃபுல்லாக வந்து ஃப்ரீ தான். முனிசிபாலிட்டிக்கு நல்ல பெனிஃபிட்டு. இது அப்படியே எல்லா லோக்கல் பாடிஸும் வந்து அப்படியே கண்டினியூ பண்ணாங்கன்னா உண்மையிலே ஒரு நல்ல பொதுமக்களுக்கு வந்து செலவு கம்மி, மின்சாரத்துக்கு கம்மி, எவ்வளோ செலவுகள் மிச்சம், இந்த பைசா கம்மி. இப்போ அதனால் நம்ம வருஷத்துக்கு ஒரு 6 லட்சம் மிச்சம் ஆச்சுன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு சின்ன சின்ன கல்வெட்டு போடலாம், ஒரு ரோடு போடலாம், ஒரு சின்டெக்ஸ் டேங்கெல்லாம் வைக்கலாம். இந்த மாதிரி காசுக்கு யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா மின்சாரத்துக்கே பணத்தை கட்டி கட்டி லேபு கூலி சம்பளத்துக்கும் ஒர்க்கர்ஸ் நம்ம ஆஃபீஸ் ஸ்டாஃப் சம்பளத்துக்கும் ஈபிக்கும் கட்டுறதுக்கே எல்லா முனிசிபாலிட்டிக்கும் சரியாக போயிடும்.
அதனால் இதெல்லாம் கொஞ்சம் வரவங்க கொஞ்சம் கொஞ்சம் மிச்சம். இப்போ நம்ம குடும்பத்தில் என்ன பண்ணுறோம், நாம் கொஞ்சம் சேவிங் பண்ணிட்டு போனால் தான் அடுத்த பையன் வந்து அடுத்த தலைமுறையில் கொஞ்சம் சேவ் பண்ண முடியும். அடுத்த தலைமுறை அவங்க சேவ் பண்ணணும். நாமளே எல்லாம் சுத்தமாக வச்சுட்டு போனோம்னா தலை தூக்க முடியாது. இது வந்து எல்லாருமே யோசிக்கணும் கண்டிப்பாக. இது வந்து ஒன்றுமே இல்லை, biogas plant நெட்டில் அழகாக போட்டிருக்கான், யார் வேணாலும் பார்த்துடலாம். அதை நெட்டில் ஓப்பன் பண்ணி பயோகேஸ் அப்படின்னு தட்டினீங்கன்னா ஏகப்பட்ட பிளான்ட் வருது. அதில் நார்த்துலாம் ஏகப்பட்ட பேர் போட்டிருக்காங்க. நமக்கு இன்னும் அறிமுகம் ஆகலை. இப்போ தான் நம்ம சைடு வந்து பண்ணுறோம்.
உள்ளாட்சிகள் பொறுத்த வரைக்கும் புனேங்கிறது தமிழ்நாட்டில் ஆற்காடு தான்.
ஆமாம்,
புனேல மட்டும்தான் உள்ளாட்சி அமைப்புகள் சார்பாக பண்ணியிருக்காங்க எதிலும். அடுத்தது இந்தியாவிலேயே பார்த்தீங்கன்னா நம்மளது செகண்டு, அவங்க ஃபஸ்ட்டு.
சார், இப்போ biogas plant போட்டதுனால ஆற்காடு நகராட்சியில் உங்களுக்கு கூடுதலாக பணியாளர்கள் தேவைப்பட்டுச்சா இல்லைன்னா இருக்கு
இல்லை, எங்கள் பணியாளர் இருக்கிற பணியாளர் தான் பண்ணுறோம்.
இல்லை இல்லை,
இப்போ அந்த வேஸ்டேஜ் எல்லாம் எடுத்து அவங்க தான் போயின்னு இருந்தாங்க. அதையே அப்படியே பிளான்ட்டுக்கு எடுத்து போகிறாங்க, அவ்வளோதான். அதுக்காக தனியாக நாங்கள் ஆள் போடல, அதே ஆட்கள் தான்.
இதே ஆட்களே உங்களுக்கு போதுமா? இப்போ இந்த புது இடத்துல இப்போ நீங்கள் பக்கத்தில் பண்ணிகிட்ருக்குறீங்க, இதுவே வந்து கொஞ்சம் தூரத்தில் பிளான்ட் ஒரு இடத்துலையும் ஒரு கிலோமீட்டர் இல்லை 2 கிலோமீட்டர் தள்ளியும் சப்ளையும் இருந்துச்சுன்னு சொன்னால் அதனுடைய இது என்னவாக இருக்கும், விளைவுகள் என்னவாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நமக்கு செலவினம் தாங்க அதிகம் இருக்கும்.
அது என்னன்னா நமக்கு முனிசிபல் காசு தான் செலவு அதிகமாகும்.
விளைவுகள்
என்ன செலவு?
இப்போ நம்ம சிம்பிளாக ஒரு 5 லேக்ஸில் உள்ளுக்குள்ளே இருந்தால் ஒரு 5 லேக்ஸில் ஒரு ஒர்க்கு முடிக்கலாம். இதே லாங் போக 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 அப்போ 7 லேக்ஸு 10 லேக்ஸு அப்படின்னு வரும். அப்புறம் கேபிள் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி அது நீங்கள் சொல்கிற மாதிரி திருட்டு போகலாம்.
ஒரு
கொஞ்சம் டவுனுக்குள்ளே இருந்ததுன்னா மக்களோட நடமாட்டம் இருந்ததுன்னா அந்த திருட்டு போகாமல்.